இப்போ எங்களோட சின்ன காலத்தில் சரியா குட்டி பாட்டி ஃபத்துவா நிறைய இருக்கும். அப்படின்னு சொன்னால் சரியா, பாட்டி ஃபத்துவாண்டா பழைய ஆக்கள் ஃபத்துவா சரியா, வயசான ஆக்கள் சில விஷயங்கள் செல்லுவாங்க, அதில் சில யதார்த்தம் இருக்கும், சிலது சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பொரிச்ச சாப்பாடு ஐட்டங்களை எடுத்துட்டு ராவையில் போகக்கூடாதுவாங்க, பேய் பிடிக்கும்.
ஓகே.
அப்போ அதுக்கு கா ஆணி இரும்பு துண்டு ஏதாவது தருவாங்க, இல்லாட்டி கருப்பு கறிக்கட்டை என்ன சில அந்த விறகுட பத்தின துண்டு சாக்கோலா இவ்வா கறிக்கட்டை அதை தந்து அனுப்புவாங்க ராவையில் போக்கிட்ட. சரியா? அப்போ இது அதை நாங்கள் பாட்டி பார்த்துவாண்டி சொல்லி அந்த காலத்தில் பாட்டி மாறுற அவங்களோட சட்டம் நான் அப்படித்தான் செய்கிறேன். சரியா? அந்த மாதிரி
எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னா போய் பிடிச்சிடும்.
ஓ இந்த புள்ளகள் புதுசாக பிறந்த பிறந்த உணவு ஏழு நாளைக்கு அங்கிட்ட இங்கிட்டு பயணம் போக விட மாட்டாங்க, சரியில்லையாமட்டு. அப்புறம் அதே மாதிரி கல்யாணம் முடித்த புதுசானாக்களை வெளியே அங்கங்கே போக விட மாட்டாங்க. இதெல்லாம் பாட்டி ஃபத்துவால செய்கிறது விஷயங்கள். சரியா? அதில் என்ன யதார்த்தம் அல்லாஹ்வால தெரியா, ஆனால் போக விட மாட்டாங்க. இப்படியெல்லாம் செல்லுவாங்க, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு. ஓகே, அது போல் எங்களோட தாத்தா மாறுற இஸ்லாமிக்கு தாத்தா மாறுற இஸ்லாம் எப்படி தெரியுமா, அவர்களுக்கு நல்லது நடந்தால் அல்லாஹ் அவங்களோட இருக்கான். இப்போ உதாரணத்துக்கு சிலாக்கள் செல்லுது, இந்த நல்ல வசதி வாய்ப்பாக இருந்தாக்கா அல்லாஹ் எங்களை கைவிட இல்லை நினைச்சிருக்காக்கள் அந்த காசி பணம் சொத்து செல்வம் ஊடு காணி பூமி நகநட்டோட இருந்தால் அல்லாஹ் கைவிட இல்லைன்னு அப்படி அப்படி செல்ற அந்த தாத்தா மாறிக்கு தானே அவங்களோட பார்வையில் இப்போ இந்த காசா உள்ள உள்ள மக்கள் என்னன்னு சொல்ற,
ம்.
சூடானில் உள்ள பிரச்சனையை நம்ம என்னன்னு சொல்ற இல்லையா? ஆ தாத்தா மாற இஸ்லாம் எங்கே போயிருக்கு? அப்போ அதில் அல்லா அழகா செல்லுதானே, வலனபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வசமராத் அப்படின்னு எல்லாம் சொல்கிறேன். நாங்கள் உங்களை பசி பட்டினியால் வறுமையால் மௌத்தால் இப்படி உங்களோட விவசாயங்களை என்ன சேதமாக்கி இப்படியெல்லாம் நாங்கள் உங்களை சோதிப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இந்த தாத்தா மார் சிலாக்கள் செல்லுது எப்படி காணி பூமி வசதி வாய்ப்போட இருந்தால் எல்லாம் அவங்கள கை விட இல்லைண்டு. அப்போ மறுபக்கம் பார்த்தா இந்த குரானத்தை பார்த்தாக்கா இந்த தாத்தா மாறுற இஸ்லாம் பச்சை பீழையான இஸ்லாம் உண்டு, அப்படித்தானே?
அப்போ இன்னொன்று அல்லாஹ் சொல்றீங்க, இப்போ நான் உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் உங்களோட மனைவி மக்கள்ல இருந்து பகைவர்களை உருவாக்கி இருக்கிறோம். இன்னொரு சொல்றீங்கெல்லாம் இந்த உலகம் வந்து ஜீனா தஃபாஹுர் அப்படின்னு சொல்றீங்க, அப்படின்னா பெருமைக்குரிய இடம், அழகான இடம். இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்றீங்க உங்களோட மனைவி மக்கள் பிள்ளைகள் வந்து ஒரு அலங்காரம், அழகுண்டு. அப்போ இப்படி பார்க்கக்கிட்ட இது இந்த தாத்தா மார்ற இஸ்லாத்தை எப்படி நம்ம விளங்கிக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம், எப்படி விளங்குற? சில தாத்தமார் இப்படி சொல்லுங்க, என்ன கொஞ்சம் தொழிலோட வசதி வாய்ப்போட இருந்தால் அல்லாஹ் அவங்கள கைவிடலையா. அப்போ அப்படி பார்த்தா இந்த பாவம் தானே, இந்த காசா மக்கள் பாவம், சூடான் மக்கள் பாவம், அப்போ கஷ்டத்தில் இருக்கிறாக்கள் பாவம் இல்லையா?
ம்.
அப்போ இந்த கொரோனா மறுபக்கம் பார்க்கக்கிட்ட இவங்க செல்றதுக்கும் அதுக்கும் தலைகீழ், எல்லாம் டோட்டலி சேஞ்ச், அப்படித்தானே? என்ன சொல்ற அல்லாஹ், இந்த உலகம் உங்களுக்கு ஒரு சோதனை கூட, அப்படித்தானே? அதில் தான் அதனால தான் அல்லாஹ் அந்த கொரோனாத்தில் சில ஓலை நபுலுவக்கும் விஷயம் மினல் ஹவுஃப், உங்களை நாங்கள் பயத்தால் சோதிப்போம். வல் ஜூ பசியால், வனகசிம் மினல் அம்மால் சொத்து செல்வத்தை குறைச்சி, வல் அன்ஃபுஸ் உங்களோட உயிர்களை நாங்கள் இதண்டி என்ன உயிர்களை எடுத்து இப்படியெல்லாம் நாங்கள் சோதிப்போம். மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வசமராத், அதை மாதிரி சமராத் வந்து உங்களோட விவசாயங்கள் பழங்கள், இதில் பலன்களை நாங்கள் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த உலகம் வந்து பூரணமான ஒரு வாழ்க்கை இல்லை, அப்படித்தானே?
Yes.
அப்போ ஒரு தொழிலோ வசதி வாய்ப்பு இருக்கிறதுக்காக நாம் செல்ல இல்லாது என்ன அல்லாஹ்
Good, good.
என்ன செய்யற முகம் பார்த்திருக்காண்டும், வசதி வாய்ப்பு இல்லாததுனால கஷ்டங்கள் வந்தால எங்களை முகம் பார்க்க இல்லை, எங்களை கைவிட்டுட்டோன்னு நாங்கள் செல்ல இல்லாது. இது வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸாமினேஷன் இந்த லைஃபை. அப்போ எல்லாத்தையும் எல்லாம் தருவான்.
ம்.
அதை சொல்லுவாங்க அரபியில் ஒரு பழமொழியில், அத்துன்யா தவ்வாரா அப்படின்னு சொன்னால் உலகம் வந்து எப்படி சுழன்று கொண்டே இருக்கும், நிலைமைகள் எப்போவும் மாறிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கு நல்லா இருக்கிறவர் நாளை கஷ்டப்படுவார், நாளை கஷ்டப்படுவார், நாளன்றைக்கு நல்லா இருப்பார். அதனால் உலக வாழ்க்கை வந்து எப்போவுமே என்ன நிலையானதல்ல, அது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த தாத்தமார் இஸ்லாம் எப்படி நம்பலாமா அவங்களோட கதையை? ஆ நம்பல.
நம்பலாம்.
இந்த தாத்தாமார் இஸ்லாத்தை கேட்டோம்னா நம்ம நடுத்தெருவில் தான் இருக்க வேண்டி வரும், அப்படித்தானே? அல்லாஹ் இந்த உலகத்தை எல்லாருக்கும் சமமாக படைச்சிருக்க. அவரவர தேடலும் மாஷா அல்லாஹ், அவரவர தேடலும் அவரவர ட்ரையும் தான் அவங்க அவங்க நல்லா இருக்க காரணமா அமையும், அப்படித்தானே?
ஜூம் பண்ணு. Yes.
Okay, understand? அப்போ தாத்தாட இஸ்லாம் பாட்டி ஃபாத்துவா மாதிரி தானே? தாத்தா மாறுற இஸ்லாத்தை நம்ம ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். இல்லாட்டி நம்ம இஸ்லாம்ட வேர்ல என்னமோ என்னத்தையோ நம்ம நினச்சி என்னத்தையோ செஞ்சு கடைசியில் பாவத்தாளியாக வேண்டி வாரும். ஓகே, சரி, அப்போ நம்ம ஒரு பாய் சொல்லிட்டு போவோமே. பாய், see you again. இஸ்லாத்தை நாம் முழுமையாக படிக்கணும், எல்லா பக்கத்துலையும் படிக்கணும்.
Yes.
நாங்கள் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து இன்னொரு பக்கத்தை விட்டோம், ஆப்பு தான் லைஃபுக்கு. ஓகே, உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்க வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.